வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மைத்திரியின் வீட்டுக்கு முன்னால் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். கொழும்பில் ஏழில் அமைந்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் வீட்டுக்கு முன்னால் போலீசார் குவிக்கப்பட்டு விசேட பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியை தனக்கு தெரியும் என்ற சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மக்கள் போராட்டத்தில் குடிமக்கள் அமைப்பினர் மைத்திரிபாலவை நேரில் சந்தித்து அவரிடம் யார் இந்த சூத்திரதாரி என்ற கேள்வியை முன்வைக்க உள்ளதாக அறிய முடிகிறது. இந்த நிலையில் அவரின் வீட்டுக்கு முன்னால் விசேட பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளன. போலீசாரின் வீதி தடைக்கு முன்னால் மறைக்கப்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரிடம் ஊடகங்களிடமும் கருத்துக்களை முன்வைத்ததை அடுத்து கலைந்து சென்றனர். இருப்பினும் இந்த விவகாரத்துக்கான தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்ற மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் அமைப்பினர் தெரிவித்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இளம் பெண்களை நேர்காணலுக்கு அழைத்து கோடீஸ்வரர் செய்த மிக மோசமான செயல். அதிக சம்பளம் தருவதாக கூறி நேர்காணலுக்கு அழைக்கப்பட்ட திருமணமான இளம் பெண்களை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் கோடீஸ்வர வர்த்தகர் தொடர்பில் கொள்ளுப்பட்டி போலீசார் விசாரணை. கொள்ளுப்பட்டி போலீசார் நீதவான் உத்தரவுகளுக்கு அமைய இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு தேவையான தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளை விசாரணைக்கு அதிகாரிகளுக்கு வழங்குமாறு தொலைபேசி நிறுவனங்களுக்கு நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கிறார். குறித்த வர்த்தகர் வாட்ஸ்அப்பின் மூலம் முறைப்பாடு செய்தவரை அடையாளம் கண்டு கொண்டதாகவும் நேர்முக பரீட்சைக்கு வருமாறு அறிவித்ததன் பிரகாரம் திருமணமான இளம் பெண்கள் தனது கணவருடன் கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் இருக்கும் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வீடொன்றுக்கு சென்றதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவிக்கின்றனர். இளம்பெண்ணின் கணவரை கீழே தடுத்து வைத்துவிட்டு மேல்மாடி அறைக்கு அழைத்து சென்று குற்றத்தை செய்ததாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. கூலிப்படையாக அனுப்பப்பட்ட இலங்கை இராணுவத்தினர் சிஐடி விசாரணை அம்பலம். ரஷ்யா உக்ரைன் போர் முனைகளுக்கு இலங்கை இராணுவத்தினரை அனுப்பிய குற்றச்சாட்டில் இராணுவத்தின் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஒருவரும் இராணுவ சார்ஜன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பிரதேசத்தில் வைத்து இவர்கள் கைதாகி இருப்பதுடன் இலங்கை இராணுவ சிப்பாய்கள் அதிகாரிகளை ரஷ்ய உக்ரைன் போர் முனைகளுக்கு கூலிப்படையாக அனுப்பி வைப்பதற்கான தரகர்களாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் இவர்கள் இருவரும் கைதாகியிருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட இரண்டு பேருக்கு எதிரான விசாரணைகளின் பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்ற போலீஸ் ஊடக பேச்சாளர் செய்தியை பகிர்ந்திருக்கின்றார். நாற்பத்தி ஐந்து நாளாக தொடரும் கல்முனை வடக்கு பிரதேச போராட்டம். அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர் நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக நாற்பத்தி ஐந்தாவது நாளாகவும் பொதுமக்கள் கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுக்கின்றனர். குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பொதுமக்கள் பல்வேறு சுலோகங்களை உள்ளடக்கிய பதாகைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக நாற்பத்தி ஐந்து நாளான இன்றைய தினமும் பல்வேறு சுலோகங்களை முன்வைத்து போராட்டங்கள் தொடர்கின்றன.
எனினும் கடந்த தினங்களை விட குறைந்தளவான மக்களே போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதுடன் இந்த விடயம் குறித்து ஏற்பாட்டாளர்களும் பொதுமக்களும் பல்வேறு பிரச்சினைகள் தற்பொழுது எதிர்கொண்டு வருவதாக பொலிஸ் நிலைய தகவல்களும் உறுதி செய்யப்படுகின்றன. கடந்த காலங்களில் உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக செயற்பட்டு வந்த பிரதேச செயலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனியான பிரதேச செயலகமாக தரம் உயர்த்தப்பட்டது. தொடர்ந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்ற தனியார் பிரதேச செயலகமாக கடந்த முப்பது வருட காலமாக இயங்கி வந்ததாகவும் ஊடகங்களில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இருந்த போதிலும் ஒரு அரசியல்வாதிகள் தொடக்கம் உயர் அதிகாரிகள் வரை குறித்த பிரதேச செயலகத்தின் மீதான நிர்வாக அடக்குமுறை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதன் காரணமாக பொதுமக்களாகிய நாங்கள் தொடர்ந்தும் பல்வேறு அடக்குமுறைகளை எதிர்கொண்டு வருவதன் காரணமாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருப்பதாக சொல்லியிருக்கின்றனர். இந்தியாவில் வசிக்கும் ஈழத்தமிழர்கள் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவல். இந்திய அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நிலவரப்படி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூறு ஈழத்தமிழர்கள் தமிழ்நாடு முழுவதும் நூற்றி நான்கு முகாம்களில் வசித்து வருவதுடன் முப்பத்தி மூவாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் முகாம்களுக்கு வெளியே வாழ்ந்து வருவதாக தகவல் சொல்கின்றது. இவர்களில் சிவில் ஆவணங்களை பொறுத்தவரையில் தொண்ணூற்றி ஐந்து வீதமானோர் இந்திய அடையாள அட்டைகளாகவும் எழுபத்தி எட்டு வீதமானவர்கள் வங்கிக் கணக்குகளையும் ஒரு வீதமானவர் இலங்கை கடவுச்சீட்டுகளையும் மூன்று வீதமானோர் தேசிய அடையாள அட்டைகளை வைத்துள்ளனர். இந்த நிலையில் ஒரே ஒரு ஈழத்தமிழரான நளினி கிருபாகரனுக்கு மட்டுமே இந்தியாவில் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை முகாம்களில் இருக்கும் ஈழத்தமிழர்களில் பெரும்பாலானோர் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் வசிக்கின்றனர். இருப்பினும் சுகாதார சேவைகள், குடியுரிமைகள் கிடைக்காமல் மிக மோசமான அகதிகள் முகாம்களில் தொடர்ந்தும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. இலங்கை வந்தார் நளினி. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறை தண்டனைகள் அனுபவிக்கப்பட்டு மீண்டும் குற்றம் அற்றவர்களாக விடுதலை செய்யப்பட்டிருந்த நளினி அவர்கள் இன்றைய தினம் இலங்கை வந்திருக்கின்றார். நளினியின் கணவரான முருகன் கிளிநொச்சி பளை பகுதியில் வசித்து வந்த நிலையில் பளையில் கணவரின் வீட்டுக்கு தற்பொழுது நளினி தங்கியுள்ளார். இந்தியாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஐபிஎல் போட்டியில் அறிமுகமாக இருந்தார் யாழ்ப்பாண வீரர் விஜயஸ்காந்த். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த விஜயஸ்காந்த் அறிமுகத்தை பெற்றிருப்பதுடன் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட விஜயஸ்காந்த் தனது முதலாவது ஐபிஎல் ஆட்டத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். நடப்பு ஐபிஎல் தொடரில் இன்றைய ஐம்பத்தி ஏழாவது ஆட்டத்தில் சன்ரைஸ் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியும் ஆடுகின்றன. ஹைதராபாத்தில் இந்த ஆட்டம் நடைபெற்றிருந்ததாக அறிய முடிகின்றது. இன்றைய ஆட்டத்தில் ஆடும் பதினோரு பேர் விவரத்தை சன்ரைஸ் அணி வெளியிட்டது. இதில் விஜயஸ்காந்தின் பெயரும் இடம்பெற்றிருக்கின்ற விடயம் பாராட்டத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் இருநூற்றி ஒரு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி மூன்று ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் முன்னூற்றி எண்பது ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி இருபத்தி ஏழு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹாம் எண்பத்தி ஒரு ரூபா. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் பதினேழு தொடக்கம் அக்டோபர் பதினாறாம் திகதிக்கிடையில் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையகம் அறிவிக்கின்றது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடக்கம் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கிடையில் ஒரு தினத்தில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வழங்கியுள்ளனர். ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகளில் அரசியலமைப்பில் உள்ள ஏற்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டுகின்றது. அத்தோடு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் செப்டம்பர் பதினேழாம் தேதி மற்றும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு இடையில் அழைக்கப்படும் என்ற தேர்தல் ஆணைக்குழு மேலும் அறிவித்துள்ளனர். இலங்கை முஸ்லிம்கள் கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ், பீட்சா போன்ற உணவகங்களை பகிஷ்கரியுங்கள் ஹரிஸ். முஸ்லிம்கள் என்பதற்காக பாலஸ்தீனத்தில் முஸ்லிம்களை அழித்துக் கொண்டிருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தின் சார்பு நிறுவனங்களான கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ், பீட்சா போன்ற உணவகங்கள் நீங்கள் உண்ணும் உணவுகள் இஸ்ரேலிய ஆயுததாரிகளுக்கு பக்கபலமாக இருப்பதுடன் முஸ்லிம்களை கொல்ல பணம் அனுப்பும் உண்டியல்களாக இந்த நிறுவனங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. முஸ்லிம்கள் எந்த காரணங்களை கொண்டும் அங்கு சாப்பிட வேண்டாம் என்றும் பாவச்சுமையை சுமக்க வேண்டாம் என்றும் மன்றாட்டமாக கேட்டு நிற்கின்றார் ஹரிஸ். நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய தடை விதிக்கப்படுகின்றது டயானாவுக்கு. ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுத்து கொழும்பு பிரதான நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. குடிவரவு சட்டத்தின் கீழ் குற்றங்களை இழைத்த குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட விசாரணை தொடர்பில் கொழும்பு பிரதான நீதிவான் லியனகே இந்த உத்தரவை வழங்கியிருக்கின்றார். இலங்கையர்களே, உங்கள் உயிர்களை ரஷ்யாவில் இழக்காதீர்கள். வெளிநாடுகளில் இராணுவ வேலைக்காக விண்ணப்பிக்க வேண்டாம் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார மக்களிடம் கோரிக்கை நிற்கின்றார். மனித கடத்தல் குழு ஒன்று தற்பொழுது இலங்கை இளைஞர்களை ரஷ்யாவுக்கு இராணுவ சேவைக்கு அனுப்பும் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்ய இராணுவத்தில் அதிக சம்பளத்தில் வேலை தருவதாக கூறி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் பணிக்கமர்த்தப்படுகின்றனர். இவர்கள் முன்வரிசை பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபட்டு படுத்தப்பட்டிருப்பதுடன் பல மாதங்களாக இவர்களுக்குரிய சம்பளம் கூட வழங்கப்படவில்லை. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இலங்கை அரசாங்கத்தின் அனுமதியின்றி எந்த ஒரு நபரும் இராணுவ சேவைக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் என்று அமைச்சர் மனுச நாணயக்கார அறிவிக்கின்றார். எனவே சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக எக்காரணம் கொண்டும் செல்ல வேண்டாம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மக்களிடம் கோரிக்கை வைக்கின்றது. எப்படி இருப்பினும் ரஷ்ய இராணுவத்தில் இணையும் வீரர்களாக இருப்பது முன்னாள் இராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஏறாவூர் அரபு கல்லூரிக்கு சவுதி அரேபியா தூதுவர் விஜயம். மட்டக்களப்பு ஏறாவூரில் இயங்கி வரும் குர்ஆன் மன்னனமிடும் குல்லியல் தாரில் உலாம் அரபுக் கல்லூரி வடமேல் மாகாண ஆளுநர் ஹஃபீஸ் நசீர் அகமட்டின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கான சவுதி அரேபியா தூதுவர் ஹாலித் அவர்கள் நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது குர்ஆனை மனனம் செய்யும் ஹாபிழ் மாணவர்கள் இன்முகத்துடன் இலங்கைக்கான சவுதி அரேபியா தூதுவரை வரவேற்றுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு எண்பத்தி ஆறு புதிய கிராம சேவை உத்தியோகத்தர்கள் நியமனம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட எண்பத்தி ஆறு புதிய கிராம சேவை உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பரீட்சை திணைக்களத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் திகதி நடாத்தப்பட்ட கிராம சேவை உத்தியோகத்தர்கள் இணைத்துக் கொள்வதற்கான போட்டி பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் பிரதேச மட்டத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்ற இரண்டாயிரத்தி நூறு பேர் தெரிவு செய்யப்பட்டனர். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அலரி மாளிகையில் வைத்து வழங்கப்பட்டது. ஏறாவூர் நகர், மண்முனை வடக்கு, மட்டக்களப்பு, மண்முனை மேற்கு, வவுணதீவு, மண்முனை பற்று, ஆரையம்பதி ஆகிய பிரிவுகளுக்கு தலா ஐந்து பேரும், காத்தான்குடி, கோரளைப்பற்று, தெற்கு கிரான் மற்றும் பிரிசேலா பிரிவுகளுக்கு தலா இரண்டு பேருமாக எண்பத்தி ஆறு பேர் தெரிவு செய்யப்பட்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணப்படும் முன்னூற்றி இருபத்தி ஐந்து கிராம சேவர் பிரிவுகள் நிலவும் நூற்றி ஏழு வெற்றிடங்களை நிரப்புவதற்காக எண்பத்தி ஆறு புதிய கிராம சேவை உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதுடன் இவர்களில் போரதீவு பற்று வெல்லாவெளி பிரிசேலா பிரிவில் பதினேழு பேரும், மண்முனை தென் எருவில் களுவாஞ்சிக்குடி பிரிவில் பதிமூன்று பேரும், ஏறாவூர் பற்று செங்கலடி பிரிவுக்கு பதினோரு பேரும், மண்முனை தெற்கு பட்டிப்பளை பிரிவுக்கு பத்து பேரும், கோரளைப்பற்று வட வாகரை பிரிவுக்கு ஏழு பேரும் தெரிவு செய்யப்பட்டனர். இலங்கை தமிழர்களுக்கு எதிரான சித்திரவதைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் தொடர்கின்றன. புதிய அறிக்கையில் சர்வதேச உண்மைகள் மற்றும் நீதிக்கான செயற்திட்டம். இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்த பல வருடங்களின் பின்னரும் தமிழ் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் பாதுகாப்பு படையினர் கடத்திச் சென்ற சித்திரவதை செய்கின்றனர். தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்ட சர்வதேச உண்மை நீதிக்கான செயற்திட்டம் மனித உரிமை அமைப்பு அறிவிக்கின்றது. இலங்கையில் மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து வரும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இலங்கை படையினரால் தாக்கப்பட்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட ஏனைய சித்திரவதைகளுக்கு உள்ளான நூற்றி இருபத்தி மூன்று தமிழர்களின் விவரங்களை அப் அடிப்படையாக வைத்து புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். தமிழர்களில் காணாமல் போவல், சித்திரவதை செய்யப்படுதல், பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ற அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனாதிபதி விக்ரமசிங்கவினால் பொறுப்பேற்ற பின்னர் பதினோரு தமிழர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். இது குறித்து சர்வதேச உண்மை நீதிக்கான செயற்திட்டம் மேலும் சொல்கொண்டது.
தமிழர்களில் காணாமல் போதல்கள், சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் இந்த ஏழாண்டு கால பகுதியில் நூற்றி முப்பத்தி ஒன்பது தடவைகள் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளால் சட்டவிரோதமாக பிடித்துச் செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட இருபது தொடக்கம் முப்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள் பெரும்பான்மையர்களாக கொண்ட நூற்றி ஒன்பது ஆண்களும் பதினான்கு பெண்களும் உள்ளடக்கமாக நூற்றி இருபத்தி மூன்று தமிழர்களது வாக்குமூலங்கள் ஆராயப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அனைவரும் இப்போது ஸ்ரீலங்காவுக்கு வெளியே வசிக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் போர் முடிந்த பின்னர் தமிழர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவது தொடர்பில் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் தொடர்ச்சியாக வெளிவந்து வரும் நிலையில் இந்த புதிய அறிக்கை சரணடைந்த தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்களுக்கும் தமிழ் பொதுமக்களுக்கும் எதிரான கடத்தல், காணாமல் போகச் செய்தல், சித்திரவதைகளுக்கும் பாதுகாப்பு படைகளால் போர் முடிந்த பின்னர் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட முறைமைகளுக்கும் நடைமுறைகளுக்கும் இவை தொடர்வதை காட்டுகின்றது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாரதூரமான சர்வதேச குற்றங்களுக்கு எந்தவித பொறுப்புக்கூறலும் இல்லாமல் பல தசாப்தங்களாக இந்த தண்டனைகள் நிலைநாட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவில் பாதுகாப்புத்துறை சீரமைக்கப்படுவதற்கும் தமிழர்களுக்கு எதிரான இந்த வன்முறை கலாச்சாரத்துக்கும் பொறுப்பானவர்கள் நீக்குவதற்கும் சர்வதேச சமூகம் பாரிய அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். தேசிய தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது தடுப்பு காவல் சம்பவங்களில் நூற்றி முப்பதில் விசாரணைகளின் போது குறைந்தபட்சம் கடுமையாக தாக்கப்பட்டதும் உடல் ரீதியாக சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதும் தெரிய வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் இருபத்தி எட்டு வயதான ஆணொருவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து சாதாரண உடைகளில் வந்த நபர்களால் பிடித்துச் செல்லப்பட்டனர். குறிப்பாக வெள்ளைவானால் கடத்திச் செல்லப்பட்டனர். பத்து நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். பல்வேறு சித்திரவதைகளுக்கு மத்தியில் சமீபத்தில் வெளியிடப்பட்ட அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மனித உரிமைகள் அறிக்கையில் வடக்கினைச் சேர்ந்த சில தமிழர்கள் காவல்துறை தம்மை சட்டவிரோதமாக தடுத்து வைத்து சித்திர சித்திரவதை செய்வதாகவும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் அவர்களுக்கு இருந்த தொடர்பு ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்தமை தொடர்பாகவும் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக தம்மிடம் தெரிவித்ததாக சில குடியியல் சமூக அமைப்புகள் தெரிவித்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்படும் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள். போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து ஏனையின் மற்றும் ஏனையின் முப்பத்தி ரெண்டு வீதிகளூடாக பயணித்த வாகனங்களை சோதனைக்குட்படுத்தினார். அத்துடன் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் ஆலோசனைக்கு அமைவாக போதைப்பொருள் கட்டுப்படுத்தும் நோக்குடன் நாடளாவிய ரீதியில் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் யாழ் மண்ணிலும் இதுபோன்ற விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வாகன பரிசோதனைகள் இடம்பெற்றிருந்தன. சீனாவை கட்டுக்குள் கொண்டுவர இந்தியாவை பயன்படுத்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இலங்கை முழுவதும் சீனாவின் ஆதிக்கத்தை எதிர்கொள்வதற்காக ஜனாதிபதி விக்ரமசிங்க வெளிப்படையாகவே முக்கிய திட்டங்களுக்கு இந்திய நிறுவனங்களுக்கு அதிகளவில் ஈடுபடுத்தப்படுகின்றது என்ற ஜப்பானை தளமாக கொண்ட ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டுள்ளனர். நன்றி.